ஒரு பேங்க்கில் சேர்த்து விடுவாங்க. சம்பளத்துக்கு வேலை செய்யணும் இல்லை, அந்த அந்த லைஃபே பிடிக்கல எனக்கு.
ம். ரூட்டு. ஓஹோ!
ஃபேமிலி பிரச்சனை விட்டுருங்க அதை.
சரிங்க.
பட் ஒரு சிரமமான நேரம் குடும்பத்துக்குள்ள எனக்கு அவமானம்.
ஓ! ம். ஓ!
அதனால் நான் யார்கிட்டையும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். தமிழ் பித்தன்ட்ட ரொம்ப சத்தம் போட்டார்.
ம்ஹ்ம்.
என்ன தமிழ் பித்தன் நீங்கள் கவனிக்கிறீங்க, உங்களெல்லாம் நம்பி பத்திரிக்கை விட்டு போனேன், என் பேர் என்ன ஆகுறது, ஒரு பிழை உள்ள பாட்டுக்கு நீங்கள் வந்து பரிசு கொடுத்துருக்கீங்க.
அந்த பையன்.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.
இந்த சின்ன வயசு டிராவலிங்கு எங்க உங்கள வந்து சினிமாக்கு நமக்கு ஒரு பந்தம் இருக்கப்படுன்றது முடிவெடுக்கிறதுக்கு காரணமா இருந்தது?
ஆ கொஞ்சம் எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலைகள் புரிய ஆரம்பித்து, எனக்கு நாலு தம்பி ரெண்டு தங்கச்சி.
சரிங்க. ஆ கண்டிப்பா.
எங்கள் ஃபாதர் வந்து அந்த காலத்தில் பிஏ படித்தவர்.
சரி.
ஒரு பெரிய குடும்பத்துக்கு ஸ்வீகாரம் வந்திருக்காரு.
ம்.
அந்த குடும்ப சொத்துக்கள்லாம் வரல, அது ஏதோ அதெல்லாம் ஃபேமிலி பிரச்சனை விட்டுருங்க அதை.
சரிங்க.
பட் ஒரு சிரமமான நேரம் குடும்பத்துக்குள்ளே.
ஓ!
ஏன்னா எங்கள் ஃபாதர் வந்து என்ன மேலே அழகப்பா காலேஜில் எஸ்எல்சி முடிச்சிட்டேன்.
ம்.
அழகப்பா காலேஜில் சேர்ந்து படிக்க சொன்னார். கொஞ்ச நாள் காலேஜுக்கு போயிட்டுருந்தேன்.
ம்.
பட் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம என்ன தான் படித்தாலும் பிஏ பிஏ பிகாம், அப்போ அந்த காலத்தில் என்ன படித்தாலும் வந்து எனக்கு எனக்கு அப்போ தெரிஞ்ச அறிவில் ஒரு பேங்க்கில் சேர்த்து விடுவாங்க.
ம். ம்.
மாதம் நூறுரூபா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்பளம் கிடைக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
இல்லை வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கலாம். அது எனக்கு பிடிக்கல. அந்த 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 சம்பளத்துக்கு வேலை செய்யணும் இல்லை, அந்த அந்த லைஃபே பிடிக்கல எனக்கு.
ம், ம். சம்பளத்துக்கு வேல செய்றது. ம். ரூட்டு. ஓஹோஹோ!
ஒரு வே ஒரு இசையை விட்டு எழுத்தை விட்டு வேற ஒரு உலகம் எனக்கு தெரியல.
ஃபிக்ஸ்டு.
எனக்கு இந்த இசை எழுத்து இதுக்குள்ளே எங்கேயாவது போகணும் அப்படிங்கிறது மட்டும் மனசுக்குள்ளே இருக்குது.
வேண்டாம். ம்.
எப்படின்னு தெரியல, அனுபவம் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ கவிஞரை அவன் பாப்புலர் ஆகலை, பெருசாக பாப்புலர் ஆகலை. அவர் சில பட படங்கள்லாம் எழுதியிருக்காரு, சில படங்கள் எழுதிட்டு இருக்கிறாரு, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்.
அவ்வளோ அவ்வளோமா கவிஞர் அவ்வளோ ஆரம்பத்தில், அதாவது நான் சொல்கிற பீரியடில் ஏஎல்எஸ் ரொம்ப பாப்புலராக இருந்தார்.
Kannadasan ஐயா. ஆ.
அப்போது ஸ்டுடியோ நடத்திட்டு இருந்தார்.
ஓ!
அவர் இன்னொரு சித்தப்பா, பெரியவர் அவர், அவர் சித்தப்பா.
ஆ அது அது ஒரு காரணமா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
சரி.
நான் வந்து என்ன பண்ணேன், சரி மெட்ராஸ் போயிடலாம், ஏதாவது ஒரு வேலையை எழுத்து சம்மந்தமாக தேடிக்கலாம், ஏதாவது ஒரு வேலையை எழுத்து சம்மந்தப்பட்ட ஒரு வேலையை நம்ம தேடிக்கலாம்.
ம். Very good. ஓ!
அது கதையாக வசனமாக பாட்டாலாம் நினைக்கல, ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கலாம்னு சொல்லிட்டு
ம், ம். ம்.
எங்கள் அப்பாட்டே சொல்லாமல், சொன்ன விட மாட்டா தெரியும் எனக்கு.
ஆ, ஓ.
ஏன்னா எங்கள் அப்பாவுடைய குணம் என்னென்னா, சினிமா பார்க்கறதே காலித்தனம்னு நினைக்கிறவர்.
ஓஹோஹோ!
அப்போ மத சினிமாவுக்கு போகிறேன்னு சொன்னால் விடுவார்.
<laughs> கண்டிப்பா விடமாட்டேன்.
அதனால் வந்து நான் ஒன்றும் சொல்லாமல் எங்கள் அம்மாட்ட ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு, அப்போ காரைக்குடியிலேருந்து மெட்ராஸுக்கு வர்றதுக்கு ஏழாயிரம் ரூபாய் டிக்கெட்டு, நல்லா ஞாபகம் இருக்குது, எடுத்துகிட்டு மெட்ராஸுக்கு வந்துட்டேன்.
ம். ம். ஆ.
சொல்லாமலே வந்துட்டேன்.
ஐயோ! ஆ.
இங்கே வந்து ஏஎல்எஸ் வீட்டு வந்துட்டேன். ஏஎல் சொந்தக்காரன் தான். ஏஎல் ஏஎல்எஸ் உடைய ஒய்ஃபும் வந்து எங்களுடைய சொந்த அத்தை பொண்ணு தான். அதாவது ஏஎல்எஸ் அக்கா பொண்ணு தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். ரெண்டு பக்கமே எனக்கு சொந்தங்கிறதுனால நான் வீட்டில் இருக்கிறேன், ஆஃபீஸுக்கு போவேன், ஸ்டுடியோவுக்கு போவேன், எல்லாம் போவேன் வருவேன்.
ஆ.
ஆனால் ஊ ஊர்லேருந்து தெரியாமல் ஓடியாந்துட்டேங்கிறது ஏஎல்எஸ் தெரிஞ்சால் திட்டு வரேன்னு பயந்துட்டு அவரை பார்க்காம ஒளிஞ்சிக்கிட்டே தெரியுறேன்.
ஓஹோ! வந்ததும் தெரியாம.
நான் இங்கே வரதே ஒரு ஒரு மாதம் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்டுடியோவுக்கு போகிறேன், அம்பிகா பெரிய ஷூட்டிங் நடக்குது வேடிக்கை பார்க்குறேன், கடி நடக்குது வேடிக்கை பார்க்குறேன், வீட்டில் சாப்பிடுவேன், இப்படி சுற்றிட்டு இருக்கிறேன். எப்படியாவது ஏஎல்எஸை பார்த்து சொல்லணும் என்னோடய ஐடியாவை, ஏதாவது ஒரு வேலையை சேர்த்து விடுங்கன்னு சொல்லணும் ஆசை.
ம். ம்.
பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது, திட்டுவாரோ, யார் யாரை எப்படி சொல்லாம வந்துட்டா அப்படின்னு.
எங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாரு. ம்.
இது அந்த காலத்தில் வந்து இந்த இப்போ உள்ள மாதிரி ஃபோன் வசதின்னு இல்லை.
ஆமா.
எங்கள் ஊர்லேருந்து ட்ரெங்கால் போட்டு எங்கள் அப்பா நான் இங்கே வந்துட்டேங்கிறத தெரிஞ்சு போச்சு. சரி எப்படியோ தொலைகிறாங்கிற மாதிரி விட்டாருன்னு வச்சுங்களேன்.
சரி.
அங்கேருந்து ஃபோ ட்ரெங்கால் பண்ணி, அப்பா இங்கே வந்தானே, இங்கே தான் இருக்கானா, என்ன பண்ணானா, பஞ்சுவா இங்கே வந்தானா தெரியல எனக்கு, நான் பார்க்கவே இல்லையன்றிருக்கார் ஏஎல்எஸ்.
ம்ஹ்ம்.
அப்பா பயந்துட்டார், எங்கேயோ வழியில் இறங்கி எங்கேயோ போயிட்டானா என்னமோ அப்படின்னு.
ம். ஆமாமா.
நான் வீட்டில் இருக்கிறதெல்லாம் தெரியாது இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டார்.
ம், ம். ஆ.
வந்துட்டு எனக்கு நல்லா உத கிடச்சிது.
Very good.
அப்புறம் ஏஎல்எஸ் சொல்லி மரியாதை சொல்லி படிக்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவனை ஏஎல்எஸ் சொன்ன சார் சார் நான் படிக்க வைக்கிறேன், நீங்கள் பேசாமல் போங்க அப்படின்ட்டார்.
ம். ம்.
அப்போ விவேகானந்தா காலேஜில் சுந்தரம்னு சொல்லி ஒரு பெரிய பிரின்ஸிபால் அவர், அவரும் ஏஎல்எஸ் ஃப்ரெ பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி. ம். ஓ!
ஏஎல்எஸ் அவனை கூப்பிட்டு, இந்தா நீ போய் நான் எல்லாம் சொல்லிட்டேன், காலேஜுக்கு வர சொல்லிட்டாரு, உன்னுடைய பழைய சர்டிஃபிகேட் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே சேர்ந்துட்டு அங்கேயே ஹாஸ்டல்லாம் இருக்குது, அங்கேயே சேர்ந்து படி.
ம். ம். ம்.
சுந்தரமையர்னு பேர் அவர், அங்கே போய் சேர்ந்து படி, அங்கே ஒரு வர சொல்லிட்டார், நாளைக்கு நாளைக்கு போய் பாரு அப்படின்னார்.
சரி. ம்.
நான் அப்படி பேசாமல் நின்னேன்.
ம்.
என்னடா அப்படின்னார்.
ம்.
இல்லை எனக்கு படிக்கிறதுல இஷ்டம் இல்லை.
ம்.
ஏன்னா உள்ளே சொல்லிவிடணும் இல்லையா, ரெண்டு இந்த பக்கமாக அந்த பக்கம் மாறி மாறி இதை பண்ணக்கூடாது, ஏதாவது ஒன்று முடிவு பண்ணிவிடணும் இல்லையா.
உடச் உடைச்சிட்டீங்க. ஆமா. ஆமா.
இப்போ என்ன தானே பண்ண போகிற அப்படின்னாரு.
ம்.
இல்லை எனக்கு எப்படியாவது எழுதணும்னு ஆசை,
ம்.
உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், ஏதாவது பத்திரிக்கையில் நான் வேலையை சேர்த்து விடுங்க.
ம்.
நான் அப்படியே எழுதி எழுதி அப்படியே முன்னு வரேன்.
ம்.
இப்போ மெஜஸ்டிக் நடத்திட்டு இருந்தார். நான் மே நான் மேனேஜர்கிட்ட சொல்லிடுறேன், அங்கே போய் கொஞ்சம் ஒர்க் பண்ணு,
மெஜஸ்டிக். ம். ம்.
போக போக நானே வந்து எங்கிட்ட நூறு பேர் வேலை செய்கிறான், நான் இன்னொரு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி எனக்குடைய அப்போ எனக்கு வேண்டிய பையனை வேலையை சேர்த்துங்கன்னு சொன்னால் எனக்கு அவமானம்.
ம். ம். ஓ!
அதனால் நான் யார்கிட்டையும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், நம்மகிட்டே வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வேலைக்கு அனுப்பிச்சிட்டாரு.
ம்.
காலையில் ஸ்டுடியோவில் பத்து மணிக்கு போனால் ஆறு மணிக்கு முடிஞ்சு போயிடும்.
ம். ம்.
ஆறு மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ம மவுண்ட் ரோடில் தென்றல் ஆஃபீஸ் இருந்தது.
ம். சரி.
அங்கே வந்து அங்கே நானே விருப்பப்பட்டு அங்கே வந்து உட்காந்துக்குவேன். அங்கே நிறைய புக் புக்ஸ் இருக்கும்.
ம்.
தமிழ் பித்தன் தென்னரசுலாம் உதவியாளர்களாக இருந்தாங்க.
ஓ!
அவங்களோட பழக்கங்கள் ஏற்பட்டது. நான் க கவிஞருடைய அண்ணன் பையன் அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் அவங்க என்கிட்ட அன்பாக பழகுவாங்க.
ம். ம்.
அப்போ வெண்பாப்பட்டின்னு ஒன்று கவிஞர் நடத்திட்டு இருந்தார்.
ஓஹோ!
அதுக்கு நிறைய வெண்பாக்கள் நிறைய வரும்.
ஓ!
போட்டி நடத்துகிறாரு. அதில் செலக்ட் பண்ணி ஒரு வாரத்துக்கு பத்து போட்டு அந்த பத்தில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அவங்களுக்கு நூறுரூவா பரிசுங்கிற மாதிரி நடத்திட்டு இருந்தார்.
சார். ஆ.
நான் சொன்னல எப்போவுமே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போவே நான் வெண்பா வெண்பா இலக்கணங்கள் அது அதெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறேன்.
ம்.
கபிலன் அந்த மாதிரி பெரிய ஆசிரியர்கள் இருந்ததெல்லாம் நிறைய அடிப்படை என்ன, இலக்கணம் என்ன, சீர் என்ன, அசை என்ன, எதுக்கு என்ன, மோனை நிறைய படிச்சிருக்கிறேன்.
சின்ன வயசுல. ம்.
விருப்பப்பட்டு படித்தது அதெல்லாம் இப்போ உபயோகப்பட்டது.
சரிங்க. ம்.
நானே செலக்ட் பண்ணி போட ஆரம்பித்தேன்.
ம்.
அட வெண்பாவெல்லாம் நீ செலக்ட் பண்ணுறியான்னு சொல்லி தமிழ் பித்தன் ரொம்ப ஆச்சரியமாக கேட்பார்.
ஆ, ஆ.
அப்புறம் அந்த பொறுப்பே என்கிட்ட விட்டார்.
ஃபேன்டாஸ்டிக். ஆ.
நீயே பா செலக்ட் பண்ணி போடு, நூறு வரும், அது பூரா மட்டமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும், கவரில் இருக்கும், கார்டில் இருக்கும், எல்லாம் அதில் வந்து நிறைய இவ்வளோ இருக்கும்.
ம். ம்.
அதை படித்து படித்து பார்த்து தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நூறு வந்துன்னா நூற்றம்பது வந்துன்னா ஒரு பத்து செலக்ட் பண்ணி போடுவோம். இது ஒரு தடவை அதில் வந்து ஏதோ ஒரு சீர் தப்பாக
ம். ம்.
சீரோ அசையோ தப்பாக இலக்கணத்தை இலக்கண பிழை உள்ள ஒரு பாடலை நான் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு அதை செலக்ட் பண்ணேன்.
ம்.
கருத்து ரொம்ப நல்லா இருந்தது,
ஓகே.
படிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இலக்கணம் பிழை இருந்தது, அதை நான் கவனிக்கலை.
மீனிங் வேற. ஓஹோஹோஹோ!
அப்போ இந்த பத்திரிகை வெளியானதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து தமிழ் பித்தன்ட்ட ரொம்ப சத்தம் போட்டார்.
ஆ. ம்ஹ்ம்.
என்ன தமிழ் பித்தன் நீங்கள் கவனிக்கிறீங்க, உங்களெல்லாம் நம்பி பத்திரிகை விட்டு போனேன், என் பேர் என்ன ஆகுறது, ஒரு பிழை உள்ள பாட்டுக்கு நீங்கள் வந்து பரிசு கொடுத்துருக்கீங்க, படிக்கிறவங்க ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா என்ன கவிஞர்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான், இவருக்கு வெண்பா இலக்கணமே தெரியலன்னு நினைக்க மாட்டானா, நீங்கள் செஞ்ச தப்புன்னு அவங்களுக்கு தெரியுமா, Kannadasan உக்கு தெரியலன்னு நாளைக்கு எழுதுவான், என் பேரையே கெடுத்துட்டீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு போயிட்டார்.
அந்த பையன். ஓ! ம். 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 ம்ஹ்ம்.
அவர் கோவம் வந்தால் உடனே கட கட கடன்னு பேசுவார், போயிடுவார். கொஞ்ச நேரத்தில் அந்த கோவம் தீர்ந்துடும்.
சரியாயிடுவார்.
அந்த கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது பதில் பேசக்கூடாது,
நம்ம கம்முன்னு இருக்கணும்.
கம்முன்னு பேசாமல் அவர் தமிழ் பித்தன் பேசாமல் இருந்துட்டார். எனக்கு இங்கே கட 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 கடன்னு ஆடுது, ஏன்டா தேவையில்லாமல் நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமா. சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் நேரம் அவர் க கவிஞர் சாஃப்ட் ஆகிட்டு அப்புறம் பொதுவாக கலகலன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ் பித்தன்ட்ட கேட்டிருக்காரு, இந்த விஷயத்தை கேட்கல, வேறு எதாவது கேட்டுகிட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் பித்தன் சொன்னார்,
ம். ம்.
இந்த வெண்பாவெல்லாம் கொஞ்ச நாளாக நான் பார்த்து போடுறதில்ல, தம்பி பஞ்சு தான் போடுது, நிறைய விஷயம் தெரிஞ்சவன், நல்லா நிறைய படிச்சிருக்கிறான், நான் அவனை என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுத்தேன்.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
அவன் ஏதோ நானும் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டேன், அவன் இது வரைக்கும் போட்டது பூரா நல்லா இருந்ததுனால இதுவும் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன்.
ஓ! ம்.
அப்படியா, பஞ்சு வந்து வெண்பாவெல்லாம் வந்து பா படித்து பார்த்து செலக்ட் பண்ணுறானா,
ம்.
டேய் இங்கே வாடா அப்படின்னாரு. போனேன்.
ம்.
என்னென்ன படிச்சிருக்கான்னாரு. நான் அப்போ சொன்னேன் என்னென்ன படிச்சிருக்கேன்னு.
ம்.
அப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கலாம்.
ம்.
நான் வந்து இந்த ஷேக்ஸ்பியரு மொழிபெயர்ப்புகள், குப்பராஜகோபாலன், புதுமை பித்தன், கபிலனுடைய வெண்பா, இது அந்த திருமுருகாற்றுப்படை இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் படித்ததெல்லாம் சொன்னேன் நான் அவர்கிட்ட.
மொத்தம் சொன்னீங்க. ம்.
அவர் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே என்னை பார்த்து அப்படியே ஒரு அதிர்ச்சி ஆகிட்டார். அதாவது ஏதோ சும்மா ஒரு பதினெண்டு பன்னெண்டு வயசு விளையாட்டு பையன் நினச்சி நினச்சிக்கிட்டு இருந்தவன் என்னமோ அதெல்லாம் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான அதிர்ச்சி தான் அது நினைக்கிறேன்.
இந்த வயசில் எப்படி சார்? கண்டிப்பாக. ம் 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 ம்
ஏன்னா அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்தவர், இப்போ நீ அங்கே என்ன பண்ணுற, ஸ்டுடியோவில் என்ன வேலை பார்க்குறேன்னு அப்போ தான் கேட்டார். அதுக்கு முன்னாடி ஸ்டுடியோ வேலை செய்யணும்னு தெரியும் எனக்கு.
ம் விவரங்கள்
இந்த இலக்கியத்தில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அப்போ ஏன் நீ அங்கே வேலை பார்க்குறாங்கிற அர்த்தத்தில் ஸ்டுடியோவில் நீ என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டார்.
ம் ஓ ம்
மாதிரி ப்ரோக்ராம்ஸில் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன் நான். சரி, அங்கே இருந்துட்டு என்ன பண்ண போகிற, கிளிக்க போகிறா, எங்கள் அண்ணனுக்கு அதெல்லாம் ஒன்றும் சரியாக தெரியாது, யாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நீ என் கூட வந்துருன்னாரு.
ம் சரி.
இப்போ எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போச்சு. ஏழு இப்போ இங்கே வர்றா இருந்தால் நான் கவிஞர்கிட்ட போகிறேன்னா ஏழு சாலாம் போட உருப்படாமல் போயிடா போடா அப்படின்னு அவரை விட மாட்டார்.
அங்கே சொன்னாங்க.
சொல்லாமல் வந்தாலும் திட்டுவார். எனக்கு என்ன பயம்னா ஒன்றும் புரியாமல் அப்படி நைட்டு பூரா யோசிச்சுட்டே இருந்தேன்.
இங்கே ஆமாம்.
சரி, நம்ம இலக்குங்கிறத வந்து எழுத்து, அதுக்கு கவிஞர்கிட்ட போனால் தான் நல்லது.
ம் கண்டிப்பாக.
அவரே கூப்பிட்றாரு, இது ஒரு பெரிய தெய்வ சங்கல்பம் மாதிரி, நம்ம கேட்டால் கூட கிடைக்காது, அவராக கூப்பிட்ருக்காரு, நம்ம போவோன்னு சொல்லிட்டு கவிஞர்கிட்ட சார் சார் ஏ லிஸ்ட்டை சொல்லாமல, அவங்க ஆஃபீஸ்லேயும் சொல்லாமல, எப்படி வீட்டிலேருந்து சொல்லாமல் ஏ லிஸ்ட்டை வந்தோன்னா அப்படி ஏ லிஸ்ட்டை சொல்லாமல் கவிஞர் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம் ஆமாம். ம் வந்தீங்களோ?
அங்கேருந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்போசிங்க்கு போயிருந்தோம்.
ம்
விடிஎல்எஸ்பி ஆஃபீஸில் கம்போசிங் படம், இவருடைய சொந்த படம் கவலை இல்லாத மனிதன் ஆரம்பித்து நடந் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஓ ம்
அது சந்திரபாபு பாடுறது மாதிரி ஒரு பாட்டு விஸ்வநாதன் கம்போஸ் பண்ணி அவர் எழுதுறாரு.
ம்
அவர் சொ அவர் எப்போவுமே வந்து அவர் கைப்பட எழுத மாட்டார். அவர் சொல்ல சொல்ல மற்றவங்க அவர் அசிஸ்டன்ஸ் எழுதுவாங்க.
ம்
அப்போ அவர் நிறைய பேர் இருந்தாங்க, புகழேந்தி, அவினாசிமணி, தமிழ் பித்தன், தென்னரசன், பல பேர் இருந்தாங்க.
ம் சரி.
அன்றைக்கி நான் போய் சேர்ந்தோடனே, சரி நான் சொல்கிறேன் நீ எழுதுடா, சொல்ல சொல்ல எழுதுவியா, நான் எழுதுறேன்னு.
ம்
அவரை மியூசிக் போடுவார், கவிஞர் உடனே அந்த டியூனுக்கு சொல்லுவார். நான் கட கட கடன்னு எழுதுவேன்.
ம்
கரெக்டாக அந்த சந்தம் வரி அதெல்லாம் பிரித்து ரொம்ப அழகாக எழுதுவேன்.
எல்லாம்.
என்னுடைய எழுத்து குண்டு குண்டாக அழகாக இருக்கும்.
ம் ம்
அவர் என்ன வேகத்தில் சொன்னாலும் நான் எழுதுவேன். எனக்கு அதில் இயல்பாக ஆர்வம் இருந்ததுனால ஒரு தரம் கேட்டால் அப்படியே மனசில் பதிஞ்சிடும்.
ஆ ம் ம் ம்
அதுவும் என்னென்னா அவர் ரொம்ப வேகமாக சொல்லுவார், படபடப்படன்னு சொல்லுவார்.
அச்சா.
மியூசிக் போட்டுகிட்டே இருக்கும்போது சரி அவர் சொல்லிகிட்டு இருக்க வேகத்துக்கு எழுதுறது ரொம்ப சிரமம்.
ஆமாம்.
அதை நான் அந்த வேகத்துக்கு நான் வந்து ஈடு கொடுத்து நான் எழுதி பாட்டை ஃபினிஷ் பண்ணி எந்த தப்பும் இல்லாமல் காப்பிலாம் எடுத்து கொடுத்தேன்.
ம் ம்
என்ன இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது.
ம்
பிறக்கும் போதும் அழகின்றாய், இறக்கும் போதும் அழகின்றாய், கவலை இல்லாமல் சிரிக்காமல் இருந்தாய் மானிடனேன்னு ஒரு பாட்டு வரும். அற்புதமான பாட்டு. அந்த மாதிரி பாட்டுகளை வந்து என்னுடைய வாழ்க்கையில் பல சம் பல சந்தர்ப்பங்களில், எப்பவும் இல்லை, பல சந்தர்ப்பங்களில் எனக்கே அது வந்து
கண்டிப்பாக ஒரு ஆறுதலாக இருந்தார்.
ஆறுதலாகவும் எனக்கு அது சேர்ந்து என்னுடைய வாழ்க்கையை ஒட்டி வர்றது மாதிரியும் எனக்கும் அமைஞ்சது, சந்திரபாபுக்கும் அமைஞ்சது, கவிஞர் Kannadasan உக்கும் அமைஞ்சது.
பல சந்தர்ப்பங்களில்
அந்த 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 பாடலை கேட்போம்.
கேட்போம்.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.